இந்த கப்பால் 5 கப்பு கடலை மாவு எடுத்துக்கிறேன். 3/4 கப்பு பச்சரிசி மாவு எடுத்துக்கிறேன். இது கூடவே இந்த அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சு ஆப்பச்சோடா சேர்த்துக்கலாம். காரா பூந்தி வந்துட்டு நல்லா குண்டு குண்டாக வரும், அதுக்காக தான். அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்ந்துட்டு கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது போல் கைப்பிடி இருக்கிற ஒரு கிண்ணம் மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பூந்தியெல்லாம் பொரித்து எடுக்கிறதுக்கு, இது போல் மாவு ஊற்றுறதுக்கு. அதுக்கப்புறமா நல்லா சூடாக இருக்கணும் எண்ணெய். அதில் வந்துட்டு நம்ம பூந்தியை வந்து இந்த மாவு ஊற்றி விட்டோன்னா குட்டி குட்டியாக பூந்தி வந்துடும். அதுக்கப்புறம் நல்லா கலந்து கொடுங்க. ஈவனாக கலந்ததுக்கப்புறமா அந்த பபுள்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அடங்கினதுக்கப்புறமா நல்லா இது நம்ம எண்ணெயெல்லாம் வடிகட்டிட்டு எடுத்துக்கலாங்க. பூந்தி வந்து செய்யும்போது எண்ணெயே இழுக்காமல் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான், பூந்தி நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இது எடுத்து வச்சிடலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற கப்பில் வந்து ஊற்றிட்டு இது போல் ஒரு ஸ்பேட்சில் வச்சு க்ளீன் பண்ணிட்டிங்கன்னா ஒவ்வொரு முறையும் பூந்தி பொரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே நம்ம பொரித்து எடுத்துட்டோம். பாருங்கள், எண்ணெயே சேரல பாருங்கள். அந்த வடிகட்டி வச்சுருக்கிறோம்ல, எண்ணெயே சேரல பாருங்கள், சூப்பராக பொரிஞ்சு வந்துருச்சு. அதுக்கப்புறம் வேர்க்கடலை, முந்திரி, கருவேப்பிலை, பூண்டு இது எல்லாத்தையும் நல்லா இதமான எண்ணெயில் பொரித்து எடுத்துகிட்டு பூந்தி கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் வாசனையும் டேஸ்ட்டும். அவ்வளோதான். இது கூட லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. சூடாக இருக்கும்போதே தனி மிளகாத்தூள் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுக்கணும். கூடவே இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, இந்த வேர்க்கடலை, முந்திரி இது எல்லாம் சேர்த்து எடுத்திங்கன்னா சூப்பரான காரா பூந்தி ரெடி ஆகிடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.